அம்மா, நான் Valamudan vaalavaippom நிறுவனத்திலிருந்து வந்திருக்கிறேன். இந்த இடத்துக்கு என்ன பேர்?
சுந்தரபுரம்.
சுந்தரபுரம் வவுனியாவா?
சாத்திரி கூழாங்குளம் சுந்தரபுரம்.
சாத்திரி வேளாங்குளம் சுந்தரபுரம்.
சுந்தரபுரம்.
நான் உங்களோட தகவலை அறிஞ்சேன். அறிஞ்சு உங்களோட பேர பிள்ளையோட மூன்று பேரோட இருக்கிறீங்களாம்னு சொல்லி, தாயும் தகப்பனும் இல்லாமல் இருக்கிறீங்களாம்னு சொல்லி நான் இந்த தகவலை அறிஞ்சு உங்கள்கிட்ட கதைக்க வந்திருக்கிறேன். ரெண்டு இரண பிள்ளைகளாவே அங்கால நிற்கிறார்கள்.
இவ ரெண்டு பேரும் இங்கே பத்தாம் இங்கே வாங்க, நான் இங்கே வாங்க, இங்கே
அவள் எத்தனாம் ஆண்டு படிக்கணும்? பத்தாம் ஆண்டு. மற்ற இந்த சின்னவா எத்தனாம் ஆண்டு?
இவ ஏழாம் ஆண்டு.
ஏழாம் ஆண்டு. அப்போ உங்களோட வருமானம் என்னம்மா? என்ன செய்கிறீங்க? என்ன கஷ்டப்படுறீங்களா? என்ன செய்கிறீங்க நீங்கள்?
கஷ்டப்பட்டு கொண்டு தானே இருந்து வளர்க்குறேன். நீ வேண்டிய அப்பா வேறு கல்யாணம் செய்துட்டார். அவர் ஏதோ சாப்பாடு கொடுக்குறார், அவன் காணாது காணாது.
ஆ,
நான் சமைச்சி காசு எடுக்கிறது எனக்கு மாதம் ஆயிரம் ரூபா. அதுவும் மாதம் மாதம் கொடுக்க மாட்டேன். நாலஞ்சு மாதம் பிறகு தான் இருக்கா கொடுப்பினம். அப்படியே இருந்து கொண்டு இருந்து சீரியம் போய்கொண்டு இருக்கிறேன்.
உங்களோட மனுஷன் எங்க?
அவர் செத்துட்டு அவர்கிட்ட இது பதிவு தான் நம்ம அவர் இங்கே புதுமாத்தலையில் அவர் செத்துட்டார்.
மாத்திரைன்னா இங்கே முல்லைத்தீவு சண்டைக்கு.
இங்கே முல்லைத்தீவங்களை
ஆ, அவர் செத்துட்டார் உங்களோட மனுஷன்.
ஓ
அப்போ பிள்ளைகளும் இப்படி செய்து போடணும். இந்த மூண்டையும் வச்சு நீங்கள் தான் பார்க்குறீங்க.
ஓ நான் தான்
இப்போ நாங்கள் என்ன செய்யணுமென்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நான் எங்களுக்கு உதவி செய்யணும். வெறும் நடந்து பழைய சுந்தரம் நடந்து போகணும் மூன்று பேரும்.
பழைய சுந்தரபுரம் போய் நடந்து எத்தனை கிலோமீட்டர், எவ்வளோ தூரம் அம்மா?
ஒரு சைக்கிள் எத்தனை மணி?
சரி, ரெண்டரை ரெண்டரை சொல்லுவாங்க.
ஆ ரெண்டரை ரெண்டரை மீட்டர்.
ரெண்டரை கிலோமீட்டர். அம்மா, பிள்ளைன்ற பேர் என்னன்னு சொல்லுங்க.
கோ
கோபிகா.
கோபிகா.
கோவிகா
என்ன கோபிகா?
கீனா.
கீனா கோவிகா.
ஈனா. உங்களோட கோபிதன்.
கீனா கோவிதன்.
அம்மா சொல்லுங்க.
கீனா ரிலக்ஸனா.
ஹீனா ரிலாக்ஸனா.
ரிலக்ஸனா.
இப்போ நாங்கள் உதவி எதுவும் செய்யணும்? ப பள்ளிக்கூட பிள்ளைக்கு உதவி செய்யணுமா, இல்லை உங்களோட குடும்ப தேவைக்கு உதவி செய்யணுமெண்டா?
எனக்கு எங்களுக்கு வேலைக்கு வச்சு எங்களுக்கு ஒரு ஒரு சைக்கிள் உதவியாவது ஏதோ ஒரு முறை விளங்கணும் தானே என்ன மாதிரி என்றது செய்யணும் வந்து அதைத்தான் நான்
ஆ சரி, நான் இந்த தகவலை எங்களோட நிறுவனம் ஊடாக அனுப்பி வைக்கிறேன். அனுப்பி வச்சு உங்களுக்கு நான் இதுக்கு பதில் ஒன்றா சொல்லுவேன். உங்களோட வீட்டு இருக்கா நான் படம் பிடிக்க போகிறேன் உள்ளுக்கு.
எடுங்க எடுங்க எடுங்க.
சரிதானே? இப்படியே இருங்க, வாரேன்.
ஓ சரியா, நீங்கள் எடுங்க, உங்கள் பிரச்சனை இல்லை.
இதுதான் இவர்கள் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீடு. உண்மையிலேயே மிகவும் பார்க்க பார்க்க மிகவும் கஷ்டமான நிலைமையில் சமைக்கிற அடுப்புகள், வீடுகள் இப்படி தான் இதே போன்று தான் இருக்குது. இவங்க வறுமை இருக்கிறன்றது எங்களுக்கு தெரியக்கூடியா இருக்குது நேரடியாக. இந்த வீட்டில் இருந்தால் வாழ்கிறேன்.
வெடி வச்சு அதான் பார்ப்பேன் வந்துட்டு தூக்கம் பிடிக்கல.
இது பின்பக்கம், இந்த பின்புறம் இதுதான் இருக்கிற வீடு. சரியம்மா, இந்த தகவலை எடுத்துட்டேன்.
ஓ ஓ
நான் அதை அறிவிக்கிறேன். பிறகு நான் அவையில் விட்டு சொல்கிறேன், என்னென்னு சொல்லுவேன். அனுப்பி போட்டு.
அதோடு எனக்கு காலும் மேலாதையா.
காலை என்ன இல்லாது
ஓ, நடந்து தான் திரிகிறது. வெளியே போகிறோண்டா ஏற்றி கொண்டு கொண்டு போகிறது கூட எனக்கு அது சோர்வு பாரம் மாதிரியா இப்படி கட்டாட்டிக்கு நடந்து இயலாது.
காலுக்கு என்ன? ஆ சரியம்மா, ஓகேம்மா, நன்றி.